ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான சிக்கன் கிரேவி தான் ரொம்ப சுலபமான முறையில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நான் இன்றைக்கி ஹாஃப் கேஜி சிக்கன் நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் போல் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் போல் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி 1.5 டேபிள் ஸ்பூன் போல் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம இப்போவுமே எல்லா மசாலா பொருள் எல்லாமே சேர்க்குறோம் இல்லையா? ஸோ அப்புறமா நம்ம வந்து தாளிக்கப்போ நம்ம தேவைன்னா சேர்த்துக்கலாம். அதாவது இப்போ நம்ம இந்த மாதிரி மசாலா நம்ம மிக்ஸ் பண்ணி முதல்ல சேர்க்குறனால சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக மேரினேட் ஆகி மசாலா எல்லாமே பிடிச்சி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் நல்லாவே மேரினேட் ஆகட்டும். இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா அடுப்பு பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் போல் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக பட்டை, ஒரு 4-5 லவங்கம், ஒரு 4-5 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் நல்லா நீள வாக்கில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் எந்த அளவு நம்ம சேர்க்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு நல்ல கிரேவி வந்து திக்னஸாகவும் அதிகமாகவும் கிடைக்கும். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வெங்காயம் பிங்கிஷாக ஆனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக சேர்க்குறேன். நான் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். நம்ம ஆல்ரெடி அதில் தயிர்லாம் சேர்த்து ஊற வச்சோம் இல்லையா? ஸோ அப்போ நம்ம சேர்த்துருக்கோம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு. அதனால கொஞ்சமாக ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா ஒரு சின்ன தக்காளி, 2 சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே மல்லி இலைகளையும் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வேகணும். அந்த அளவுக்கு நல்லாவே வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கிடலாம். வெங்காயம் தக்காளி வேகிறதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம மேரினேட் பண்ண சிக்கனை வந்து இதில் வந்து சேர்த்துக்கிடலாம். நம்ம இப்போ எதுவுமே தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி சிக்கனில் வந்து தண்ணி இருக்கும். ஸோ அதனால் மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்தோம்னா சிக்கன் உள்ள பாருங்கள், நான் தண்ணி சேர்க்காம எவ்வளோ சிக்கனில் வாட்டர் வந்து வெளில வந்திருக்குன்னு. நல்லா தண்ணியெல்லாம் நல்லா வற்றினதுக்கப்புறமா இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் போல் அளவு பெருஞ்சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் போல் அளவு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி ஒரு 2 கிளாஸ் அளவு தண்ணி வந்து சேர்க்குறேன் வேக வைக்கிறதுக்கு. தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லாவே வேக வச்சு எடுத்துக்கிடலாம். பாருங்கள், ஒரு 15 நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லாவே நம்மளுக்கு நல்லா சுண்டி வந்து சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ அவ்வளோதான். நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே மல்லிகைகளை தூவி சர்வ் பண்ணிடலாம். இந்த சிக்கன் கிரேவி சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எது கூடனாலும் அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இந்த சூப்பர் அண்ட் டேஸ்டியான சிக்கன் கிரேவியை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.